Thaiveedu December மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ரொறன்ரோவில் நினைவு நல்லது நூல் அறிமுகம். குரல் வடிவம் கு. பிரபு. மூத்த தமிழ் ஒலி ஒளி ஊடகர் பி. விக்னேஸ்வரன் அவர்களின் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான ஊடக அனுபவங்களை விவரிக்கும் நினைவு நல்லது நூல் அறிமுகம் நவம்பர் மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமை ஸ்காப்ரோ கொமாண்டர் பார்க் மண்டபத்தில் நடைபெற்றது. சரியாக நான்கு முப்பதுக்கு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் போதே அநேகமானவர்கள் மண்டபத்திற்கு வந்துவிட்டார்கள். ரொறன்ரோவில் தமிழ் ஊடக நாடக கலை இலக்கிய வட்டத்தில் நன்கு அறியப்பட்ட துஷி ஞானப்பிரகாசம் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி தனக்கே உரிய பாணியிலே ஆர்ப்பாட்டமில்லாத அமைதியான அளவான தொனியிலே அறிமுகங்களை செய்து நிகழ்ச்சியை நடத்திச் சென்றார். நிகழ்ச்சி செல்வி கிருதி காட்வினின் தமிழ் வாழ்த்து மற்றும் கனேடிய தேசிய கீதத்துடன் ஆரம்பமாகியது. கிருத்தியின் தாயார் அருட்செல்வி, தந்தையார் காட்வினும் ரொறன்ரோவில் தமிழ் ஒலிபரப்பு துறையில் பணியாற்றியவர்கள். தலைவர் துசி ஞானப்பிரகாசம் அன்றைய நிகழ்வு பற்றிய அறிமுகத்தையும் வரவேற்பையும் வழங்கி நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைத்தார். முதல் நிகழ்ச்சியாக நினைவு நல்லது நூல் யாழ் பல்கலைக்கழகத்தின் ஊடக கற்கைநெறி பிரிவினாலே ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி அறிமுகம் செய்து வைக்கப்பட்ட போது அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி வைத்த யாழ் பல்கலைக்கழக கலைத்துறை பீடாதிபதி பேராசிரியர் எஸ். ரகுராம் வழங்கியிருந்த சிறப்பான உரையின் ஒளிப்பதிவு டொரண்டோ நிகழ்விலே கலந்து கொள்ள வந்திருந்தவர்களுக்கு காட்டப்பட்டது. இருபது நிமிடங்களுக்கு நீடித்த அந்த உரை நூல் பற்றிய சிறந்த அறிமுகத்தை அவையோருக்கு வழங்கியது. ரொறன்ரோவில் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்ச்சோலை வானொலி நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைத்தவர்களில் ஒருவரான ப. ஸ்ரீஸ்கந்தன் வாழ்த்துரை வழங்க, தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு ரொறன்ரோவில் தேமதுரம் வானொலி நிகழ்ச்சியையும் தேமதுரம் வீடியோ சஞ்சிகையையும் ஆரம்பித்த பரம் ஜி என்று அழைக்கப்படும் பி. ஞானேஸ்வரன் வாழ்த்துரை வழங்கினார். வாழ்த்துரை வழங்கிய பி. ஞானேஸ்வரன் அவரது அண்ணியும் நூலாசிரியரின் துணைவியாரும் ஆகிய சிவசக்தி விக்னேஸ்வரனை நினைவு நல்லது நூலுருவாக்கத்தில் அவர் வகித்த முக்கிய பங்குக்காக பாராட்டி கௌரவித்தார். அவரையடுத்து இலங்கையில் பத்திரிகை துறையிலும் பின்னர் வானொலியிலும் பணியாற்றிவிட்டு ரொறன்ரோவில் நீண்ட காலமாக தமிழர் தகவல் சஞ்சிகையின் பிரதம ஆசிரியராக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கும் எஸ். திருச்செல்வம் வாழ்த்துரை வழங்கினார். அடுத்து இலங்கையில் தமிழ் இலக்கிய பரப்பில் செயற்பட்டு டொரண்டோ வந்த பின்னர் இங்கு பத்திரிகை துறையிலே ஈடுபட்டு உதயன் பத்திரிகையின் பிரதம ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டே கலை இலக்கிய சமூக செயற்பாடுகளில் தொடர்ந்து இயங்கும் என். லோகேந்திரலிங்கம் வாழ்த்துரை வழங்கினார். அவரைத் தொடர்ந்து நடேஸ்வரா கல்லூரியில் படித்தவரும் மொன்றியல், டொரண்டோ நகரங்களில் நீண்ட காலமாக தமிழ் ஒலிபரப்பு துறையில் ஈடுபட்டு வரும் ஈஸ்ட் எஃப்எம் என்ற பல்கலாச்சார வானொலி சேவையின் அதிபராக விளங்குவருமான நடா ராஜ்குமார் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து காங்கேசந்துறை நடேஸ்வரா கல்லூரியில் கல்வி பயின்றவரும் இப்போது டொரண்டோவில் தமிழ் என்டர்டைன்மெண்ட் தொலைக்காட்சியின் சேவையின் பிரதம நிறைவேற்று அதிகாரியுமான ராஜி அரசரத்தினம் வாழ்த்துரை வழங்கினார். இறுதியாக Thaiveedu பத்திரிகையின் ஆலோசனை குழு உறுப்பினர்களில் ஒருவரும் டொரண்டோ தமிழ் ஊடகப் பரப்பில் இயங்கிக் கொண்டிருப்பவருமான கந்தசாமி கங்காதரன் நினைவு நல்லது தொடரை ஆறு வருடங்களாக வெளியிட்ட Thaiveedu பத்திரிகையின் சார்பில் வாழ்த்துரை வழங்கினார். இந்த வாழ்த்துரைகளைத் தொடர்ந்து காங்கேசந்துறை நடேஸ்வரா கல்லூரியின் பழைய மாணவர் சங்க கனடா கிளையின் நூலாசிரியரையும் அவரது துணைவியாரையும் வாழ்த்தி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து தலைவர் துசி ஞானப்பிரகாசம் தனது தலைமை உரையை ஆற்றினார். அவரது உரை சுருக்கமாகவும் கருத்தாளம் மிக்கதாகவும் சிறப்பாகவும் அமைந்திருந்தது. தொடர்ந்து நினைவு நல்லது நூலை உருவாக்குவதில் நூல் வடிவமைப்பு கலைஞரான தனது பணியை மிகச் சிறப்பாக செய்த எஸ் அமுதீசன் அவர்கள் சபையோருக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டு அவர்களின் பலத்த கரகோஷங்களுக்கு மத்தியில் நினைவு சின்னம் ஒன்றை வழங்கி கௌரவிக்கப்பட்டார். பொதுவாகவே நூல் வெளியீட்டிலே யாரும் கண்டுகொள்ளாத ஆனால் மிக முக்கியமான பங்களிப்பை வழங்குபவர்கள் நூல் வடிவமைப்பு கலைஞர்கள். இந்நிகழ்வு ஒரு முன்னுதாரணமாக இருந்தது. வரைகலை வடிவமைப்பு கலைஞர் அமுதீசனை பாராட்டியதைத் தொடர்ந்து ஆய்வுரை இடம்பெற்றது. கனேடிய தமிழ் மக்களின் மத்தியில் ஓர் ஒலி ஒளி ஊடகராக நன்கு அறியப்படும் உதயன் எஸ் பிள்ளை எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை மிகச் சிறப்பாக ஆற்றுவதை தன் இயல்பாக கொண்டிருப்பதற்கு ஏற்ப தனது ஆய்வுரை பணியை ஆற்றினார். அந்த பெரிய நூலிலே உள்ளவற்றில் முக்கியமான சிலவற்றை தேர்ந்தெடுத்து மிக சிறப்பாக தனது ஆய்வுரையை வழங்கினார் உதயன் எஸ் பிள்ளை. ஆய்வுரையை அடுத்து இலங்கையின் மற்றொரு பிரதான தமிழ் ஊடகர் கௌரவிக்கப்பட்டார். இந்த கௌரவம் நினைவுகூரலாக அமைந்தது. தமிழ் ஊடகப் பரப்பிலேயே இலங்கையிலும் தொடர்ந்து கனடாவிலும் இயங்கி தமிழ் நேயர்களுக்கு நன்கு அறிமுகமான காலஞ்சென்ற கமலா தம்பிராஜா அவர்களின் ஊடக சேவைகளை நினைவு கூர்ந்து ஐந்து நிமிட காணொலி சபையோருக்கு காட்டப்பட்டது. அந்த காணொலிக்கான அறிவிப்பை எம்மத்தியிலே வாழும் மற்றுமொரு புகழ்பெற்ற வானொலி தொலைக்காட்சி செய்தி அறிவிப்பாளரான மூத்த ஊடகவியலாளர் மனோகரி சதாசிவம் அவர்கள் வழங்கியிருந்தார். காணொலியின் முடிவில் ரொறன்ரோவில் வசிக்கும் கமலா தம்பிராஜா அவர்களின் நெருங்கிய உறவினரான எஸ் ராஜ்குமார் அவர்களுக்கும் கமலா தம்பிராஜாவின் சகோதரரின் மகளாகிய ஷெரோன் மகேந்திரனும் நினைவு நல்லது நூலை பெற்றுக்கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து நூலாசிரியரின் ஏற்புரையும் நன்றியுரையும் இடம்பெற்றது. நன்றியுரை அடுத்து சிறப்பு பிரதிகள் வழங்கப்பட்டன. நூலாசிரியரின் சிறிய தாயார் திருமதி கனகாம்பிகை சுப்பிரமணியம், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன வர்த்தக சேவையின் மூத்த அறிவிப்பாளர் நாகலிங்கம், டிவிஐ சிஎம்ஆர் நிறுவனங்களை ரொறன்ரோவில் ஆரம்பித்த காலத்தில் முன்னின்று உழைத்த வைரமுத்து சொர்ணலிங்கம், மருத்துவர் we Santhakumar, Chelladurai Prabhakaran, மோகன் நடராஜா, குமரன் சிவபாத சுந்தரம், we Jayaraman ஆகியோருக்கும் ஈழத்து மெல்லிசை பாடல்களை தயாரிக்க ஆரம்பித்த இசையமைப்பாளர்களில் ஒருவரும் ரொறன்ரோவில் வானொலி தொலைக்காட்சி சேவைகளை ஆரம்பித்து நடத்தியவருமான எம் பி கோணேஸ், விளம்பரம் பத்திரிகையின் ஆசிரியர் திருமதி ராஜா மகேந்திரன், பேராசிரியர் பொன் பாலசுந்தரம், முனைவர் பார்வதி கந்தசாமி, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன இசைப்பிரிவின் முன்னாள் கட்டுப்பாட்டாளர் திருமதி நவராஜகுலம் முத்துக்குமாரசாமி, இலங்கை வானொலியின் மூத்த அறிவிப்பாளரும் தயாரிப்பாளருமாகிய எஸ் நடராஜா அவர்களின் புதல்வியும் டொரண்டோவின் முன்னணி நடன ஆசிரியையுமான நிரோதினி பரராஜசிங்கம் மற்றும் எஸ் கந்தராஜா ஆகியோருக்கு சிறப்பு பிரதிகள் வழங்கப்பட்டதோடு அன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்தவர்களுக்கும் நூலாசிரியர் பிரதிகளை வழங்கினார். மண்டபம் நிறைந்த ஆதரவாளர்களுடன் மிகவும் சிறப்பாக நடைபெற்ற நினைவு நல்லது நூல் அறிமுக விழா பிரதிகள் வழங்கலோடு இனிதே நிறைவு பெற்றது. நன்றி.